கோவையில் நடைபெறும் உலகின் முதல் குதிரையேற்ற போட்டி இக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா கூட்டமைப்பு மற்றும் இண்டிஜீனஸ் ஹார்ஸ் சொசைட்டி தமிழ்நாடு ஆகிய அமைப்புகள் இணைந்து இக்வெஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் எனும் இந்தியாவின் மிகப்பெரும் குதிரை தடை தாண்டும் போட்டியை கோவையில் வரும் ஜூலை நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை நடத்த உள்ளனர் இந்த போட்டி ஜூலை நான்கு ஆறு ஆகிய தேதிகளில் கோவை மாவட்டம் வெள்ளானைப்பட்டியை அடுத்த மூலப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பிசைத்தி இக்வெஸ்ட்ரியன் கிரஸ்ட் எனும் தனியார் மைதானத்தில் நடைபெறுகிறது இதில் சென்னை புல்ஸ் தமிழ்நாடு பெகாசஸ் ஸ்போர்ட்ஸ் கேரளா பெங்களூரு நைட்ஸ் கர்நாடகா சார்ஜர்ஸ் தெலுங்கானா குவாண்டம் கோவா மற்றும் எலிட் இக்வெஸ்ட்ரியன்ஸ் மேற்கு வங்காளம் என இந்தியாவின் ஆறு மாநிலங்களை பிரதிநிதித்துவம் செய்துள்ள அணிகள் பங்கேற்கின்றன இந்த போட்டிக்கான இலவச டிக்கெட்களை டிக்கெட் காம் எனும் இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம் இந்த நிகழ்ச்சி பற்றிய செய்தியாளர் சந்திப்பு கோவை அவிநாசி சாலை நவிந்தியா பகுதியில் உள்ள அலெக்சாண்டர் இக்வெஸ்ட்ரியன் கிளப்பில் நடைபெற்றது இதில் இண்டிஜினஸ் ஹார்ஸ் சொசைட்டி தமிழ்நாடு தலைவர் ஏஎஸ் சக்தி பாலாஜி செய்தியாளர்களிடம் நிகழ்ச்சியை பற்றி விளக்கினார் இன்னைக்கு வந்து ஈகோஸ்டின் சாம்பியன்ஸ் லீகோட இது நடக்குது பிரஸ் மீட் இருக்கு அது பேசலாம் தான் இது பண்ணியிருக்கோம் ஸோ ஈகோஸ்டின் சாம்பியன் லீ லீக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் லீக் விச் இஸ் கோயிங் டு பி த ஹிஸ்டாரிக் ஈவென்ட் ஃபர்ஸ்ட் டைமாக கோயம்புத்தூரில் நம்ம பண்ணுறோம் அது இது வந்து பார்த்தீங்கன்னா ஈக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா ஃபெடரேஷன் வந்து இண்டிஜினஸ் ஹாஸ் சொசைட்டி ரெண்டும் கம்பைன் பண்ணி அது நான் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க இது ஸோ இது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனரபிள் மினிஸ்டர் ஏ ராஜா வந்து இது ஓப்பன் பண்ணுறாரு ஸோ இது வந்து ஜூலை ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் மூணு நாள் நடக்குது த்ரீ டே ஈவெண்ட்டாக நம்ம பண்ணுறோம் ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து இனாகரல் ஈவெண்ட்டு செக் செகண்ட் அண்ட் தேர்ட் டே வந்து ஷோ ஜம்பிங் ஈவெண்ட் ரெண்டு நாள் நடக்க போகுது ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டீம்ஸ் ஃப்ரம் வேரியஸ் ஸ்டேட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க ஸோ ஒவ்வொரு டீமுக்கும் ஆறு பிளேயர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகிரிஸ் வந்து ஒன் டென் சென்டிமீட்டர்ஸ் அண்ட் ஒன் டுவெண்ட்டி சென்டிமீட்டர்ஸ் ரெண்டு கேட்டகிரி இதில் இருக்குது ஸோ இதோட பாயிண்ட் சிஸ்டம் வந்து ரெண்டு கேட்டகரியும் அக்ரிகேட் பண்ணி ஸோ யார் ஹையஸ்ட் பாயிண்ட்ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் நம்ம ப்ரைஸ் நமக்கு இது பண்ணுறோம் ஸோ இதோட ஜட்ஜிங் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்இ ஸ்டாண்டர்டில் இருக்க ரெண்டு ஜட்ஜஸும் நம்மளோட க ஒலிம்பியன் இந்தியாவை ஃபர்ஸ்ட்டு ரெப்ரஸன்ட் பண்ணி டூ தௌசண்ட் சிட்னியில் வந்து பண்ணார் ஸோ அவரும் அந்த ஜட்ஜிங் பேனலில் இருக்கார் ஸோ அதுக்கப்புறம் கே பிளேயர்ஸோட இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏஷியன் கேம்ஸ் அட்டன் பண்ண பிளேயர்ஸும் ஒருத்தர் வந்து இந்தியாவை இந்தியாவுக்காக ஏஷியன் சாம்பியன்ஷிப் கப்பில் வந்து கோச் ஆஃப் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காரு அப்புறம் ஒரு பிளேயர் வந்து ஏஷியன் சாம்பியன்ஷிப் கப்பில் வின் நம்ம இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி வின் பண்ணியிருக்காரு ஸோ இவங்கள தான் கீ பிளேயர்ஸ் ஆஃப் தி ஈவென்ட் இதில் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து அப்துல் ரஹ்மான்னு சொல்லிட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்போர்ட்ஸ் கேரளாவிலேருந்து வராங்க

ஸோ அதனால தான் வந்து இதை நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இன் இந்தியா நம்ம வந்து இந்த ஈவெண்ட்டை பற்றி நம்ம சொல்றோம் நம்ம வந்து ஃப்ரீ டிக்கெட்ஸ் வீடியோ பார்ட்டிசிபேஷன் அத்தனை பேருக்கும் ஃப்ரீ டிக்கெட் வந்து ஆன்லைனில் டிக்கெட் பிரிக்ஸுங்கிற வந்து வி ஆர் இஷ்யூவிங் டிக்கெட்ஸ் அது ஸோ வந்தாங்கனாலும் தே ஹாவ் ஸ்பாட் புக் ரெஜிஸ்ட்ரேஷன் தே கேன் கம் இதில் வென்யூ வந்து பாத்தீங்கன்னா மோலபாளையம்ல பிசைட் இக்வஸ்டின் கிரஸ்ட் சொல்லிட்டு ஒரு ரைடிங் ஸ்கூல் அங்க வென்யூவா நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம் அது